ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்ய போகிறேன்னா வேர்க்கடலை உருண்டை செய்ய போகிறேன். இதே மாதிரி தான் நம்ம ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்தோம்னா ஒரு கப்பு வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம வறுத்து தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், இதுக்கும் வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டு நம்ம வந்து தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. அதே மாதிரி தான் பாகு வந்து டங்கு பதம் வரணும். தோல் வந்து நல்லா ஒரு தட்டில் போட்டு தேய்ச்சி எடுத்துருங்க, இல்லை ஒரு துணியில் போட்டு தேய்ச்சி எடுத்துருங்க, வந்துடும். 1/4 கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். அதே மாதிரி டங்கு பதம் வரணும். அது வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி டங்கு பதம் சவுண்டு வரும் போட்டோம்னா பார்த்தீங்களா. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏலக்காவை சேர்த்துடலாம். வேர்க்கடலில் சேர்த்துருவோம். இது மட்டும் ரொம்ப சூடாகிடும், பார்த்து வந்து இது வந்து உருட்டி எடுக்கணும் மெல்லமாக. கடலையை சேர்த்தாச்சு. இது வந்து மெல்லமாக உருட்டி எடுக்கணும், சூடாக இருக்கும் இது மட்டும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ உருட்டி எடுத்துடலாம். அப்புறமா இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுருவோம். சூடாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் கழித்து பிடிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த சூடு வந்து நமக்கு அவ்வளோ இதுவாகாது. கையில் வந்து நெய்யோ இல்லைன்னா ஆயிலோ தடவி எடுத்துக்கோங்க. கையில் அப்படியே ஒட்டும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பொரி உருண்டையோட இது பிடிக்கிறதா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சூடாக வந்து இது பிடிக்கவே முடியாது. பொரி உருண்டை கூட ஈஸியாக பிடிச்சிடலாம். சூப்பராக அருமையாக வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.